என் அக்கா பொண்ணு துணியை besant nagar beach ல போட்டு வெளுத்து கட்டிட்டேங்க. துவைக்க துவைக்க சரியான ஐக்கு போயினே இருக்குது. நீங்களே பாருங்க, கடல் தண்ணியே எவ்வளவு கலரா மாறிடுச்சு. இன்னைக்கு துவைக்கிற துவைக்கல மொத்த ஐக்கும் எடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு துவைச்சு இருந்த பாருங்க, செவப்பா இந்த பனின்னு வெள்ளை கலர்ல மாறிடுச்சு. அச்சச்சோ, கொஞ்சம் அதிகமா தான் துவைச்சிட்டோமோ. குருவிஸ், இப்ப நானும் என் அக்கா பொண்ணும் ஒரு பாட்டோடைய ஸ்டெப் போறோம். அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸ்ல அடிங்க. நாங்க எல்லாருமே குரூப்பா ஜாலியா தான் விளையாட்டு இருந்தோம். திடீர்னு எனக்கு என்னாச்சுன்னு தெரியல, கடல்ல இருந்து கடலாத்தா என் மேல வந்து இறங்கிட்டா போல. என் கையில எப்படி வேப்பில வந்துச்சுன்னு எனக்கே தெரியலங்க. செல்லாத்தா மாரியாத்தானே besant nagar beach ல இருந்து மெரினா beach வரைக்கும் ஆடின்னு போறேன். நான் வேப்பிலையை வச்சு நான் ஆடின ஆட்டத்தை பார்த்த உடனே என் அக்கா பொண்ணுக்கு ஜுரமே வந்துச்சுங்க. இதுக்கப்புறமும் இந்த இடத்துல இருந்தா வேலைக்கு ஆகாதடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த காலி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோங்க. குருவிஸ், இந்த இருக்குல்ல இந்த பிளேஸ் நான் ஏதோ ஒரு படத்துல பார்த்திருக்கேன். ஆனா எந்த படம் தான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு நாங்க இந்த beach ஓரத்துல இருக்க கேம் தான் விளையாட போறோம். இந்த கேம்ல நாங்க எந்தெந்த திங்ஸ் எல்லாம் ஜெயிச்சோன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குருவிஸ். பாய். அங்கி போலாமா? குளிர்தா?
ஆமா சார்.
குளிர்தா? ஏன் குளிர்தா?
beach சைடுல ஜாலியா டான்ஸ் ஆடுது.
செருப்பு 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 எவ்வளோ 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 செருப்பு? செருப்பு கடை 1000 ரூபா, 2000 ரூபா. ஆமா, கோயிலாண்ட காணாம போறதுல நீ தான் தூக்கின்னு வரியா? செருப்பு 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க, விற்கிறாங்க விற்கிறாங்க. இங்க பாருங்க, செருப்பு விற்கிறாங்க. கோயிலாண்ட காணாம போற செருப்புலாம் இவங்க தான் தூக்கின்னு வராங்க.
பார்ப்பதற்கு நரேஷ்.
ஐயோ, என்னதுடா? ஐயோ, எந்த பக்கம் போறோம்?